கூட ஒரு கஸ்டமர் ஒருத்தர் ஐயா புக்கிங் போட்டாங்க, பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
இப்ப கூட நீங்க பேசுறதை கேட்டேன், பாசிட்டிவ் திங்கிங் எவ்ரி திங்கிங் கேட்டேன்.
ம்.
இப்போ ஒரு கஸ்டமர் புக்கிங் பண்ணாங்க, புக்கிங் பாயிண்ட் கரெக்டா வந்துட்டேன்.
சரி.
வந்துட்டு மெசேஜும் கொடுத்துட்டேன், நான் வந்துட்டேங்க, வெயிட்டிங் லொகேஷனும் கொடுத்தாச்சு.
ம்.
ஒரு 4 ஸ்டெப்பு தான் அவங்க. ஆனா வந்து அவங்க ஒரு கார் மறைச்சுன்னு நிக்கிறாங்க. நான் கரெக்டா அவங்க கொடுத்த லொகேஷன்ல நிக்கிறேன்.
ம். ம்.
வந்து வெயிட்டிங் பண்றேன். அவங்க சொல்றாங்கன்னா, ஏன் அங்க வர மாட்டீங்களா, ஏங்க நீங்க இங்க தாங்க புக்கிங் கொடுத்துருக்கீங்க, லொகேஷன் பீட்டருங்களா போர்டு இருக்கு, அங்க வந்து நிக்கிறேன். நானு மெசேஜும் போட்டேன் உங்களுக்கு, ஃபோன் பண்ண ஃபோன் போல மெசேஜ் போட்டேன்.
ம்.
நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ண ஃபோன் போல, ஏன் நான் கை காமி வரக்கூடாது அப்படின்னாங்க.
ம்.
நான் பாக்கலங்க, உங்க லொகேஷன் வந்துட்டீங்க, வண்டி நம்பர் உங்க ஆப்ல இருக்கு, பார்த்து ஏற வேண்டியதுதானுங்க நீங்க என்ன.
ம். ம்.
அதுக்கு காய்ச்ச மூச்சுன்னு காய்ச்ச மூச்சுன்னு கத்துறாங்க, போயா வாயான்றாங்க.
ஆ.
ஒண்ணுமே இல்லை. நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, நான் உங்க லொகேஷன் வரலனா கூட பரவாயில்ல, உங்க லொகேஷன் நான் வந்துட்டேன்.
ம்.
2 ஸ்டெப் தான் நடக்கணும், 2 ஸ்டெப் நடந்தீங்கன்னா வந்து உட்கார போறீங்க.
ம்.
4 ஸ்டெப் வச்சா என் ஆட்டோக்கு வந்துடலாம். அவங்க அது வர மாட்டாங்க, அங்கதான் வரணுமா. அதாவது அவங்க பிளாட்ஃபார்ம்ல இருந்து அப்படியே ஏறுற மாதிரி நடக்காம நாங்க நடக்காம இருக்கிறதுனால தான் ஆட்டோ புக் பண்ணோம் அப்படின்றாங்க ஐயா.
ஆ. ம்.
எப்படி நான் அந்த நீங்க பாசிட்டிவ் திங்கிங்ல இருக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல, அதான் உங்ககிட்ட கேள்வி கேட்கலான்னு வந்து. அதாவது எவ்வளவு புரிதல் நீங்க எவ்வளவோ கோவத்தை கம்மி பண்ணி எவ்வளவு பண்ணியாச்சு.
ம்.
நான் அதுதான் கஸ்டமர் முக்கால்வாசி பேர் இப்படிதான் நாங்க நடக்கக்கூடாது, கஷ்டப்படாம போனோம் அப்படின்றதுக்காக நாங்க ஆட்டோ புக் பண்றோம்.
எனக்கு ஒரு சொன்ன கேள்வி. அம்மா, அவங்க சொல்றது சரிதான் தெரியுமா? ஆமாங்க.
நீங்க பாசிட்டிவ் திங்கிங்ல பேசுறீங்க
நான் உங்க சைடுல சொல்றேன்.
ஐயா. அவங்க சொல்றது கரெக்ட் தான், நடக்காம இருக்கணும் அவங்க தேவைக்கு, அதுக்காக தான் ஆட்டோ புக் பண்றாங்க.
ம்.
நாங்க லொகேஷன் வந்துட்டோம்.
சரி.
இப்ப எப்படி நீங்க வீட்டுல இருந்து படிக்கட்டு இருந்தாலும் சரி, எப்படி நீங்க வீட்டுல இருந்து அங்க இருந்து ஒரு கால் தூக்கி அப்படியே நீங்க ஆட்டோல போக முடியாதுல்ல, எப்படி ஒரு 4 ஸ்டெப் வச்சுதான் ஆகணும்.
ம். நான் இதை விஷயம் அவங்கள விட்டுருங்க. இப்ப நான் அவங்களுக்கோசம் வேண்டாம், இது அவங்க சொல்றது உங்களுக்கானது.
ம்
நீங்க அவங்கள்ட்ட போய் நிக்கிறீங்க. இப்ப ஏட்டாங்க இல்லையா?
ம்
அவங்க ஏட்டாங்க,
ஏறல ஏறல ஓ எனக்கு திட்டிட்டு போறாங்க,
திட்டு போயிட்டாங்க. ரைட் வாக்கி விட்டுருங்க, திட்டு போ.
திட்டிட்டு போயிட்டாங்க.
இல்லை நான் சொல்றேன் பாரு, அதுக்கு போய் விட்டுருங்க.
ம்
இப்போ நீங்க இங்க வந்தது பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, சரியா?
ம் ம்
சரியா, ஓகேவா? இப்ப நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்தாதான் இந்த பிரச்சனை. இப்ப நார்மல் ஆட்டோக்காரங்க மாதிரி கிடையாது.
ம்
உதவி நிறைய அறிவு உங்ககிட்ட இருக்குது.
ம்
இப்ப இந்த வார்த்தைக்கு நீங்க கோவப்படாம சும்மா பேச சொல்றேன்.
ம்
அறிவு தெளிவில்லை, இவங்க இப்படிதான் இருப்பாங்க. விரைவா நான் ரொம்ப புரிஞ்சுக்கினேன், பக்குவம் ஆயிட்டேன் நானு.
கோபம் வரலையா? சிரிப்புதான் ஏன் வந்தது எனக்கு.
நீ உண்மையா தான். இப்ப இது உங்களுக்கு இது எத்தனை நாள் நடந்ததா
நிறைய வந்திருக்கு எனக்கு, இன்னைக்கே 2வது முறையா இது வந்தது.
இல்லையா சொல்றேன் நான். இதுக்கு ஒரு இது நீங்க இப்ப அவங்ககிட்ட பேசும்போது, ஆமா இல்லம்மா நான் இங்க வந்துட்டேன், நீங்க பேசுற வார்த்தை ஒண்ணு இருக்குது, அந்த வார்த்தை அவங்களை கூட்டு வந்து உள்ள உட்கார வச்சிடும்.
ம்
ஆமாய்யா, ஆமா, நீங்க வார்த்தை இல்ல அம்மா, நீங்க சொன்ன இந்த வந்துட்டேன் நானு, என்ன மன்னிச்சிருங்கம்மா, இந்த மாதிரி வந்துட்டேன் நானு அப்படின்னு சொன்னீங்க வச்சுங்களேன், அவங்க எதுவும் பேச முடியாது.
ம்.
நீ மன்னிச்சிருன்ட்டு வச்சுக்கா. எதுக்கு நான் இந்த வார்த்தை நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இப்படி சொல்லும் போது இன்னும் உங்களோட தன்மை கூடுன்ற நான். நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல,
ஆமா, வர மாட்டேங்குது. கரெக்ட்.
தப்புதான்.
மனுஷனுங்கன்ற வராது. ஏன்னா ஏன் இது கூட வர மாட்டேங்குது? நான் என் சைட்ல கரெக்டா இருந்துட்டு வந்துட்டேன். என் சைட்ல கரெக்டா நான் வந்துட்டேன்.
நீ இன்னும் கரெக்டா இருக்குதுன்னு சொல்லுது. இப்ப நீ கரெக்டா இருக்கிற நீங்க யாரும் இல்லைன்னு சொல்ல, கரெக்டா இல்ல இல்லன்னா நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
இப்ப நீ இன்னும் நான் சொல்ற மாதிரி சொன்னா நீ அந்த சாரி எடுத்துன்னு போடலாம், இன்னும் நீ சந்தோஷமா ஆயிடலாம், நீ காசு சம்பாதிச்சிடலாம்.
அப்ப நான் இன்னும் என்ன பக்குவப்படுத்தணும், அதுக்காக என்ன பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை இது.
இப்ப நான் சொன்னேன், நீ இன்னும் நான் சொல்ற மாதிரி அம்மா சாரிம்மா இல்லம்மா நீங்க மன்னிச்சிருங்க, அதெல்லாம் வந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லுவேன். இல்லம்மா இல்லைன்னா சரி பரவாயில்லம்மா என்ன மன்னிச்சிருங்க, ஏன் தப்பு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? யோசனை பண்ணி பாருங்களேன். என்ன பண்ணுவார் கேட்கறதுக்கு சொல்லுங்க உங்களுக்கு.
நீங்க சொன்னதுலையா பாசிட்டிவ் திங்கிங் தான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அவங்க அழகா வந்து வாட்டல ஏறி போயிட்டு போயிருப்பாங்க. நீங்க சொன்ன வார்த்தை கூட நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நீங்க காசு சம்பாதிச்சிருக்கலாம். எவ்வளவு நம்ம பக்குவம்
அனுபவம் கிடைச்சிருக்கும், என் மூலியமா கொஞ்சம் அனுபவம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அவங்க மூலியமா எனக்கு கொஞ்சம் அனுபவம் கிடைச்சிருக்கும்.
புரியுதா சொல்றது? இதுக்கு பேர் தான் புனிதம்.
புரியுது.
இப்ப அந்த அடிப்படையில என்ன பண்ணும்னா, என்ன சம பக்குவத்துக்குள்ள ஆகிருக்கு, எனக்குள்ள ஒரு பெரிய அறிவு ஏற்படுது, எனக்குள்ள ஒருமைன்ற குணம் ஏற்படுது. இந்த குணத்துக்கெல்லாம் யார் காரணம்? அந்த பக்குவம் இல்லாத அந்த ஆன்மா.
பக்குவம் தான் காரணம்.
அந்த பக்குவம் இல்லாத ஆன்மா தான் காரணம். இப்ப அந்த ஆன்மா பக்குவம் தான் எனக்கு இந்த குணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. நான் இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ண அவசியம் கிடையாது.
ஓ,
இவ்வளவு அட்ஜஸ்டும் என்னால பண்ற அளவுக்கு சூழல் உருவாக்கி கொடுத்து அந்த ஆன்மா கிட்ட இயற்கை ஒரு வேலை பண்ணுது. அதான் அந்த ஆன்மா ஒரு கெட்ட பேர் எடுத்து எனக்கு அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அப்ப புரிஞ்சுக்குதா யார் சிறந்தவங்க நீங்க? நான்
புரியுது புரியுது, இப்பதான் புரியுது
இவ்வளவு பண்ணி நான் சிறந்தவங்க. இந்த சூழலுக்கோசம் அவங்க அடி பண்ணாலே அவங்க தான் அந்த சூழலை உருவாக்குனாங்க, அவங்க தான் சிறந்தவங்க. எனக்கு இந்த அடிப்படையில கத்துக் கொடுத்தது அவங்க தான், எனக்குள்ள இவ்வளவு அறிவு கொடுத்தது அவங்க தான். சொன்னது புரியுதுங்களா? நான் இந்த மாதிரி ஒரு வாட்டியுமே எப்படி இருக்கு யோசனை பண்ணி அதோட வெளிப்பாடு தான் நீங்க இவ்வளவு அறிவு வருது என்கிட்ட, இவ்வளவு அன்பு வருது என்கிட்ட, இந்த அளவுக்கு கருணை வருது.
புரியுது.
இதுதான் எல்லாருக்கும் வரல. இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே ஞானிதான். இதுதான் ஐயா சொன்ன அந்த ஜீவகாருண்யம். இதுக்கு பேர் தான் ஒருமை. இதுக்கு பேர் தான் நான் சொன்ன அடிப்பணிதல். இதுதான் நான் காலைல போட்டு போட்டவங்க எல்லாருக்கும். இப்ப நீங்க அவங்க கிட்ட நீங்க அடி பண்ணிருந்தீங்கன்னா, நீங்க அடி பண்ணல அவங்க கிட்ட
ஐயா, இந்த மாதிரி எப்படியா உங்களுக்கு திங்கிங் வருது?
லைவ் அனுபவம் இதெல்லாம் சும்மா கிடையாது, லைவ் அனுபவம். இது யாருமே பண்ண மாட்டாங்க, நான் பண்றேன். எதுக்கு அது கொடுத்துருக்குது எனக்கு.
நீங்க பேசுறது 100க்கு 100 ஒண்ணு ஒண்ணு உண்மையா? ஆனா எல்லாமே கரெக்டா இருக்கு. எப்படி இந்த திங்கிங் உங்களுக்கு வருது?
அதே அது
ஒருவேளை கமிட்மெண்ட் இவருக்கு வேற எதுவும் இல்லையா? கல்யாணம் வர்றது இவருக்கு திங்கிங் வருதான்னு யோசிக்கிறேன் நானு.
நான் செயல் பண்ண இப்ப இல்லை, இப்ப இந்த 7 வருஷத்துல ஆரம்பிச்சதுல இது என் கூட இருந்தே கூட தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்து இருக்குது. 15 வருஷமா இது சும்மா கிடையாது. அப்பல இருந்து நான் ரொம்ப எல்லாரும் எப்படி நான் இது பண்ணணும், எல்லாருமே அக்கறை அதிகம். அந்த அக்கறை வெளிப்பாடு தான் எனக்கு இந்த இவ்வளவு தன்மை வரதுக்கு காரணம். அதுக்கு காரணம் கூட அந்த அக்கறை, அந்த தன்மை இல்லாம இருந்தாங்க இல்லையா அந்த ஆன்மாக்கள், அவங்க தான் அதுக்கு காரணம் வந்துக்கிறாங்க.
என்ன எல்லாரும் பக்குவப்படுத்துறாங்க இங்க எல்லாரும். என்ன உங்களுக்கு அது தெரியல, நான் பக்குவமாகிறேன்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு காரணமே அந்த ஆன்மான்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு பக்குவம் அடைஞ்ச உடனே எனக்கு அந்த அறிவு வந்து எல்லாமே நானும் எனக்கு புரிஞ்சிச்சு.
ஓ
இதுக்கு நான் அவ்வளவு அடிப்பணிச்சு போனதால வந்த விளைவு தான் இது, இவ்வளவு மாற்றம். இதுதான் நீங்க எல்லாரும் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். சொன்னது புரியுது? நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன், இந்த மாதிரி நீங்களும் நின்று பாருங்க, நல்லா இருக்கும். அவன் மாற்றம் யாரெல்லாம் பரவாயில்ல, நீ செம்ம சந்தோஷமா இல்ல, டேய் எவ்வளவு பக்குவமா இல்ல நீ, அந்த அறிவு வந்துடும் உங்கள்கிட்ட.
புரியுது புரியுது.
உனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வந்து என்ன பண்ணா உள்ள இருக்கிற அந்த அறிவை வெளியே தள்ளிடும் அது.
ஆனா நீங்க சொன்ன பக்கம் இந்த ரிக்ஷா கார் ஓட்டுறாங்களே ஐயா, நான் கண்ணு இருக்க பாத்துக்கேன் ஐயா.
ஆமா.
பெரிய பெரிய பணக்காரன் சொல்ல முடியாது, ஒரு தெரியாம ஒரு ரெண்டு இடிச்சிருவாங்க, தேவையான இடிச்சிருவாங்க. ஆனா இவன் வந்து அவர் பயங்கரமா கேள்வி கேட்பான், அவர் ஒரே சிரிப்பு தான் சிரிப்பாரு, ஒரு கோவம் ஒரு வராதுயா. சாரிங்க சாரி சிரிச்சுனே சாரி சொல்லிட்டு. ஆனா இவரு இவ்வளவு கேள்வி அசிங்கமா கேட்பாரு, எல்லாம் பாத்திருக்கேன். ஆனா அவர் வந்து அந்த அளவு நான் யோசிப்பேன், இவ்வளவு பக்குவம் அவருக்கு எப்படி வந்தது? கடைசியா அவன் இவ்வளவு கேள்வி கேட்டு நம்ம ஒரு வார்த்தை பேசி சிரிச்சுட்டே சாரின்றாருன்னு என்ன பண்ணுவான், அப்படியே சைலண்ட் ஆகி போயிடுவான். இப்ப நீங்க சொல்ல மாதிரி ஞாபகம் வருது. அப்ப இந்த அளவு அவனை பக்குவப்படுத்துறது இவர் தான்.
ஆமா, மன்னிப்பு சொன்னா அது பெரிய வாடியாது. அந்த வேர்டுக்கு யாருமே அடி பண்ணிச்சிடணும்.
சாரிங்க மன்னிச்சிருங்க சொல்லிட்டு கை காமிச்சு சொல்றாரு.
ஆமா.
ஆனா அப்படி இருந்தும் அவர் திட்டுறான். அவர் ஒரே வார்த்தை சாரிங்க சாரிங்க சாரிங்க. ஆனா தப்பு இவர் மேல கிடையாது, அவன் மேலதான் தப்பு. இருந்தாலும் சாரிங்க சாரிங்கன்றான் அவன்.
அவருக்கு தெரிஞ்சு கூட நமக்கு தெரியல இல்ல.
அதுதான் நான் யோசிக்கிறேன். இப்ப நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு அதுதான் மைண்ட்ல ஏறுது.
இத மாதிரி நான் தான் பார்த்து பார்த்து கத்துக்கணும். நீங்க பார்த்து கத்துக்கல, நான் பார்த்து கத்துக்கினா நான் அனுபவமா கத்துட்டேன் எல்லாத்தையும். அதனால இப்ப
அதுதான் ராஜசேகர் ஐயா மூலியமா தான் கத்துறோம்னு இருக்குது போல, வேற ஒண்ணும் கிடையாது.
இங்க எல்லாருமே ஒண்ணுதானே. இப்ப நீங்களும் அதான், நானும் அதான்.
ஆமா
ஒண்ணு தெரிஞ்சது ஒண்ணு சொல்லி கொடுக்குது, அதை அது கத்துக்க போகுது, அவ்வளவுதானே. அதனால ராஜசேகர் சிறந்தவர், இவங்க சிறந்தவர்கள் எல்லாம் கிடையாது.
ஆமா, அப்படி கிடையாதுயா. குருந்த ஸ்தானத்துலயும் வந்துட்டீங்கல்ல.
ஆமா, எல்லாரும்
இவ்வளவு காலமா ஐயா, இவ்வளவு காலமா கடவுள் கும்பிட்ட கடவுள் எல்லாமே எல்லா வழிபாடும் பண்ணியிருந்தோம். அந்த கருணையும் தயவுன்றது நமக்கு வரலையே.
இப்ப வருது இல்ல.
அதுலயே ஒரு பாதை நமக்கு கரெக்டா ஒரு பாதை நீங்க ஓபன் பண்ணி கொடுத்துட்டீங்களே, அதுதானே முக்கியம்
கட்டாயம் கட்டாயம். அது இறைவன் கொடுத்தது. அந்த இறைவன்றது நீங்களா இருக்குது. உங்களால தான் இந்த வார்த்தை என்னால சொல்ல முடியுது. இதுலயும் நீங்க தான் சிறந்தா, அது உங்களுக்கு தெரியல. இப்ப நான் போன் பண்ணி பாத்தீங்க.
இல்லையா? அதுக்கான பக்குவம் பொறுமையா கொடுப்பாருயா.
ஆமா, இப்ப அதுக்கான இப்ப நீங்க தானே அதை போன் பண்ணி என்ன கேட்டீங்க, அதனாலதான் இவ்வளவு போன் பண்ண முடிஞ்சுது.
ஆமா.
இப்ப யார், நீங்க தானே.
இன்னும் நான் பக்குவம் பண்ணா தெரிஞ்சுக்கணும், அவ்வளவு, வேற ஒண்ணும் இல்ல.
இன்னும் கொஞ்சம் பக்குவப்படலாம்.
ஆமா,
இந்த விஷயத்தை வெளிப்படுத்துற சூழலை நீங்க தான் உருவாக்கி இருக்கீங்க. அதான் சொல்றேன், பக்குவப்பட வேண்டியது நீங்க தான், பக்குவமானதும் நீங்க தான். அது நீங்க தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சீங்கன்னா போதுமானதான்.
ஓகே ஓகே ஐயா, நான் ஒரு தடவை உங்க கூட வர்றேன் பஸ்ல வந்து கொஞ்சம் நிறைய.